ஒரு நல்ல தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தோம் அதே நேரத்தில் தச்சொழுந்த பெருமாள் கோயில் முன்னாள் முன்னிலையில் ஆறு லட்சம் ரூபாய் செலவில் உயரும் பெண்கோபுர விளக்கு இன்றைக்கு ஆரம்பித்து வைக்க வேண்டிய வாய்ப்பு கிடைத்தது அதற்காகவும் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு அடிக்கடி கிடைத்திருக்கிறது

மீண்டுமா நாளைக்கு சென்னை வர்றதா உரிமைப்படுத்தும் அப்படி அப்படிங்கிற நேரத்தில் கூட்டணிக்கு அடுத்த வேறு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா தேமுதிக ரெண்டு மூணு கட்சிகள் தான் இருக்கு திமுக அவர்கள் புதிய தமிழகம் ராமதா ராமதாஸ் யார் வராங்க யார் இதில் யார் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க பேச்சுவார்த்தை ஏற்கனவே திமுக கூட்டணியை தவிர்த்து இந்திய கூட்டணியில் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ் மாநில காங்கிரஸ் நமது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் புதிய நீதி கட்சி ஐக்கிய ஜனநாயக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே எத்தனை கட்சிகளும் ஒவ்வொரு கால அவகாசத்தில் இணைந்திருக்கிறார்கள் இருந்து தொடர்ந்து இன்னும் பிற கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது சென்னை தலைமுறை கொலை செய்யப்பட்டது அதாவது ஏதோ இன்னைக்கு புதுசாக நடக்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க ஆனால் தினசரி பத்திரிகை காலையில் பத்திரிகை எடுத்து பார்த்தா எல்லாம் இதே தான் பெண்கள் படுகொலை பாலியல் உண்மை அவங்களே கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அறிவாளால் வெட்டி சாக்கு மூட்டையில் கட்டி அதன் பிறகு கொண்டு போடுக்கிறார் இதுக்கு எல்லாமே காரணம் கஞ்சா பெத்தம்பேட் போன்ற போதைப் பொருட்கள் கலாச்சாரம் நம்முடைய முதலமைச்சர் வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்போம்னு எங்கேயுமே பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆட்சி வருவதற்கு முன்னால இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு அந்த இரும்பு கரம் என்ன ஆச்சுன்னே தெரியல ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னாங்க இதுவரையில் ஆட்சி தினசரி பத்திரிகையை பிரித்து பார்த்தா தினசரி அதுலேயும் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் திருப்பூரில் கனவு முன்னாலேயே ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டது அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கஞ்சா போதைப் பொருட்கள் முதலமைச்சர் போதைப் பொருட்களை பற்றி எதுவுமே பேசுறதில்லை ஆனால் ஓட்டுக்காக இன்றைக்கி எல்லா இடங்களிலும் மகளிரணி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆட்களை பிடிச்சுக்கிட்டு போகிறாங்க இப்போ நாங்கள் பாரதம நரேந்திர மோடி அவங்க வந்திருந்தாங்க அஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க நாங்கள் அஞ்சு பைசா கொடுக்காம அவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்தணும் ஆனால் இவங்க பிரியாணி போட்டாலும் இருக்கக்கூடிய இடத்துல குக்கரோட குக்கர் அது காட் எல்லாமே சேர்த்து அப்படியே வச்சுருக்காங்க பிறகு கருப்பு பனியன் கருப்பு பேண்ட்டு சோப்பு பனியன் போட்டு எல்லாமே மொத்தமாக எடுத்து கொடுத்து இருக்கிற எல்லா மந்திரிகளையும் கசைக்கு பிழிஞ்சு மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களும் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பெரிய தமிழகத்தில் மத்திய நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மந்திரிகள்டெல்லாம் பணம் அதிகமாக கடுபடி வசூல் பண்ணி பண்ணதாக செய்திகள் வெளிவந்தது இருந்தாலும் இந்தியாவிலேயே வந்து மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற அதாவது மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருந்த இடம்தான் தமிழ்நாடு இருந்த இடத்தை நம்முடைய முதலமைச்சர் இப்போ மாத்திட்டாங்க கஞ்சா எல்லாம் எங்கிருந்து வருதுன்னு தெரியும் நான் சொல்கிறேன் முதலமைச்சர் நேரடியாக போய் ஒவ்வொரு கஞ்சா யாரையும் பிடிக்க முடியாது போலீஸ் முடிஞ்சு உங்களுடைய காவல்துறை என்ன செய்யுது உங்களுடைய போலீஸ் என்ன செய்யுது உங்கள் போலீஸ்க்கு நீங்கள் என்ன கட்டளை எட்டிருக்கீங்க கஞ்சா விற்க சொல்லி சொல்லி கட்டளை எடுக்கீங்களா இல்லையே சரி பத்திரிக்கை தர்மம் நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் இருக்கீங்க உங்களுக்காக பத்திரிக்கை தர்மப்படி உங்களுக்கு ஊடகங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா யூடியூப் சேனலில் மதிப்புரிய சவுக்கு சங்கர் அவர் திமுகவை எதிர்த்து பேசுகிறது உண்மைதான் நடந்த ஊழல்களை சொல்கிறது உண்மைதான் அவருடைய நடந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க அவர் வீட்டு கதவையவே உடைச்சு இதுவரையிலும் யாரும் அப்படி நடந்த மாதிரி தெரில வீட்டுக்கு ஃபயர் சர்வீஸ் போய் வீட்டு கதவையே உடைச்சி உள்ளே போய் அன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி அவரை விட்டாங்க அதுக்கு முன்னால் ஜெயிலில் தனி கேமரா நீங்கள் கஞ்சா வைக்கிறவனுக்கு இந்த மாதிரி தனி கேமரா ஜெயிலில் பொறுத்தலை கொலை செய்கிறவனுக்கு தனி கேமரா ஜெயிலில் பொறுத்தலை ஆனால் ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வந்த சவுக்கு சங்கர் மீது ஏன் இவ்வளவு நடவடிக்கை நாளைக்கு அது உங்களுக்கும் பாயும் நீ யாரும் எதிர்த்து எழுதுறதில்ல ஊடகங்கள் யாரும் எதிர்த்து சொல்றதில்ல ஆனால் சொன்னால் உங்கள் வீட்லேருந்து உடைப்பாக்க உங்களையும் கைது பண்ணுவாங்க உங்கள் அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை எல்லாரையும் கைது பண்ணுவாங்க சவுக்கு சங்கருடைய தங்கச்சி மகனை மிரட்டி வீட்டிலேருந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் உடைக்கிறாங்க போலீஸ் எப்படி இந்த அதிகாரம் யார் கொடுத்தது ஏதாவது தவறு செய்யறதால் எஃப்ஐஆர் போடலாம் பிடிச்சு கொண்டு உள்ள கோர்ட்டில் நீதிமன்றத்தை நிறுத்தலாம் ஆனால் அவர்களை பிடித்து அடிப்பதற்கும் வீட்டுக்குள்ள நொறுக்குவதற்கும் என்ன அவசியம் இருக்கிறது நான் சொல்கிறேன் அதே காவல்துறை இந்த கஞ்சா விற்கிறவங்களையும் மெத்தப்பின் போதை உங்களுக்கு விற்கிறவங்களையும் கற்பழிப்பு நடத்துகிறவங்களையும் வட மாநிலத்தை ஏன் அந்த காவல்துறை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை நடவடிக்கை முடியவில்லை ஒரு காலத்தில் சொன்னாங்க கலைஞர் முன்னாள் கலைஞர் சொன்னார் காவல்துறையுடைய ஈரல் பொறையோடி போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க ஆனா இப்ப காவல்துறையுடைய ஈரல் இருக்கா ஈரல் இல்லவே நினைக்கிறேன் ஈரல் இருந்தான் புறையோடி போவோம் தமிழகம் முழுவதும் ரெட்டை இன்ஜின் கப்பா இன்ஜின் அப்படின்ற மாதிரி என்ன பிஜேபி சொல்லி இருக்காரு பிரைம் மினிஸ்டர் சொன்னாரு டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னா ஒரு மாநில சர்க்காரும் ஒரு மத்திய சர்க்காரும் சேர்ந்து இணை சேர்ந்து நடந்தால் அந்த மாநில மக்களுக்கு நன்மை கிடைக்கும் இன்னைக்கு பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டில் இருக்குது ஜப்பானில் ஓடுற மாதிரி ஓடுது தூத்துக்குடி விமான நிலையம் முந்நூற்றம்பது கோடி ரூபா விரிவாக்கம் திருச்சி விமான நிலையம் அறுநூத்தம்பது கோடி ரூபா விரிவாக்கம் யார் யார் செய்கிறாங்க நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கொடுக்குறாங்க சரி இன்னைக்கு ரேஷன் கடையில் இன்னைக்கு கரீப் கல்யாண் யோஜன் ஏழைகளுக்கான திட்டம் ரேஷன் கடையில் அவ்வளவு பொருட்களை மத்திய அரசு கொடுக்கும் இன்னைக்கு ஆனால் மாநில அரசு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் பணத்தை போட்டு அவர்கள் கொடுக்கறது மாதிரி இன்னைக்கு ஒரு பாவனையை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க எல்லாம் மத்திய அரசு கொடுக்கும் அவங்க கவர்மெண்ட் முன்னால் இருக்கும்போது கொடுத்த பணத்தை தவிர இந்த பதினோரு வருஷத்தில் மட்டும் பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க கட்டமைப்பு வசதி ரோடு சாலைகள் மேம்பாலம் ரயில்வே போஸ்ட் ஆஃபீஸ் விமான நிலையங்களுக்காக பதினாலு லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கொடுத்துருக்குறாங்க ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க எதுவுமே தரல எதுவுமே தரலன்னு இந்த சின்ன பிள்ளைகள் வாய்ப்பாடு சொன்னது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க

நல்லவர் தான் அவரு அவருக்கு அதிமுகவுக்கு அவர் வருவீங்க நாட்டம் இல்லாமல் இருக்கிறதா அது அவருக்கு தானே தெரியும் உங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம அவர்களுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை இல்ல நடந்து போறீங்களா இல்லை இதுவரையிலும் நான் அவர்கள் எதுவும் பேசவில்லை தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் பேசியிருக்கிறார்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் பாஜக தான் ஆட்சி செஞ்சு தமிழ்நாட்டை நாசமாக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்கிறார் என்ன எதிர்க்க இன்னைக்கு இந்தியாவுள்ள எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை மாநிலம் ஆட்சி சேர்றது அங்க என்ன தமிழ்நாட்டில் அங்கே என்ன என்ன மோசமான ஆட்சி நடந்திருக்கிறது இவர்கள் இவ்வளவு நாசமாகி விட்டார்கள் என்று நான் நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன் இப்போதான் இவ்வளோ சொன்னேன் கஞ்சா மெத்தப்பேட்டன் போதைப் பொருள் பாலி வன்கொடுமை தற்பழிப்பு பெண்கள் ரோட்டில் நடமாடிய முடியல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பத்தைந்து சதவீதம் கூட்டியிருக்கு நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு சொன்ன சொத்து ஊரிய கூட்ட மாட்டேன்னு சொன்னீங்க சொத்து ஊரிய முந்நூறு சதவீதம் கூட்டியிருக்கிறாங்க மின்சார கட்டணம் எவ்வளவு முந்நூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க யாரும் தொழில் செய்ய முடியாது எந்த தொழில் வருஷத்துக்கு மின்சார கட்டணம் டெப்பாசிட் ஆண்டு ஒரு வருஷத்துக்கு டெபாசிட்டை கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க டெபாசிட் இன்னைக்கு மின்சாரத்துறையில் மட்டும் இன்னைக்கு லட்சம் கோடி ரூபாய் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு போக்குவரத்து நஷ்டத்தில் போய்ட்டு இதை விட மோசமாக போயிடுமா நாங்கள் ஆளு ஆளுங்கட்ச தமிழ்நாட்டில் பாரதிய வரும்போது மத்திய அரசு அதிக நிதிகளை கொடுத்து மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்வோம் எப்படின்னா தமிழகத்திற்கு தேவையான கடன்களை அல்லது பொருட்களை உதவியை பணமாக கொடுத்து தமிழகம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு கடன் இருக்கு ஒன்பது லட்சம் கோடி அண்ணன் அவர்கள் இருக்கும் போது நாலு லட்சம் கோடி இந்த அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி அது ஆள்வினுக்கு ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு கடன் இருக்கு நம்ம எல்லாருக்கும் கடன் இருக்கு அந்த கடன் யார் பொறுப்பு ரொம்ப இதை விட சீரியல் எப்படி முடியும் ஒரு முதலமைச்சர் எப்படி முடியும் ஒரு முதலமைச்சர் அவர் யூபிஎஸ் நாலு லட்சம் கோடியில் வைத்துட்டு போயிருந்தால் அதை மூணு லட்சம் கோடியாக குறைச்சிருந்தா திறமையானவர் ஆட்சியில் நல்லது அப்படின்னு சொல்லலாம் எங்கேயுமே கொலை நடக்கல கொள்ளை நடக்கல அப்படின்னா திறமையானவர் சொல்லலாம் இல்லையா டெய்லி பத்திரிகை பிரித்து பார்க்க முடியலையே பத்திரிக்கை வேண்டாம் வாட்ஸ்அப்பில் நடந்து முடிஞ்சவன வெள்ளம் வீடியோ வந்துருச்சு துண்டு துண்டாக அறுவாளை வச்சு வெட்டி ஒரு பெண்ணை துண்டு துண்டாக அறுவாளை வச்சு வெட்டி சா மூட்டையில் கட்டி அப்படி தூக்கி வீசி பெற்றோம் சார் பாட்டாக மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திருநெல்வேலி தொகுதி மக்கள் என்னுடைய உடன்பிறந்த சகோதரர்கள் போல என்னை ஒரு அங்க அவருடைய வீட்டில் ஒரு பிள்ளை போல என்னை எல்லையும் பார்த்துட்டு என்னை கூட கண்கூட அனை பார்க்க முடியும் இந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போகிற ஒவ்வொருடைய முகத்தையும் பார்க்கும்போது அவருடைய வீட்டில் ஒருத்தருங்கிற உணர்வோடு இருக்கிறாங்க ஆக திருநெல்வேலி தொகுதி என்னையும் எப்பொழுதும் பிரித்து பார்க்க முடியாது இடம்பெறும்போது மோடி பாரத பிரதமர் மோடியினுடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய சித்தாந்தத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய கூட்டணிகளுக்குமான ஒரு யுத்தம் தான் இந்த தேர்தல் அப்படின்னு ஒரு பேர் நம்ம சொல்லியிருக்கிறாரு இது உண்மையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படித்தான் அமையுமா எப்படி இருக்கும் அவர் என்ன அடிப்படையில் பேசுகிறாருன்னு தெரியல சித்தாந்தம்னா எந்த சித்தாந்தத்தை பேசுகிறாரு தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய சித்தாந்தம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கூடிய சித்தாந்தம் என்ன அவர் மனசில் என்ன நினைச்சு சொல்கிறாருன்னு தெரியல பாரத ஜனதா கட்சி இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு ஏற்கனவே பலம் வர சொல்லியிருக்கேன் ஆயிரத்தி அறுநூறு எம்எல்ஏக்கள் இரநூத்தி எழுபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்ற மிகப்பெரிய கட்சி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு பீகார் மாநிலத்தில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கேரள மாநிலத்தில் மாநகராட்சியில் நூறு இடத்துக்கு ஐம்பது இடங்களை பிடிச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி

வந்து அதிமுகவிற்கு நெருக்கடி கொடுப்பதற்கான ஒரு யுக்தி தானா அது எப்படி பார்க்குறீங்க கூட்டணி அரசு அமையுங்கிறது மறைமுகமாக சொல்லி தனக்கான ஒரு இடத்தை பெறுவதற்கு ஒரு முயற்சி இருந்தால் இல்லை அதுக்கு முன்னாடி டிடி என்ன கோணத்தில் சொன்னார் என்று எனக்கு தெரியாது ஆனால் அவர்கள் அமைச்சராக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு அது எப்படி சாத்தியமாக ஏற்கனவே அதிமுக தனித்தன் சொல்லியிருக்கிறாங்க நீங்களே இப்போ பாரதிய ஜனதா ஆட்சின்னு சொல்லுறீங்க இது பாரதிய ஜனதா ஆட்சி ஆட்சின்னா நீங்கள் சொன்னீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யும்னு சொன்னீங்க அதனால நான் சொன்னேன் நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சின்னு சொல்லலை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அவங்களோட ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நல்லவர்கள் அனைவரும் இடம் வருவார்கள் நாட்டு மக்கள் நன்மை பெறுவார்கள் பலன் பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமை நன்றி